தமிழகத்தின் அடுத்த டிஜிபி யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் நாளை மறுநாள் ஓய்வு பெறுகிறார். இந்த நிலையில் காவல்துறை நிர்வாக பொறுப்பு டிஜிபியாக இருக்கும் வெங்கட்ராமன் முதலமைச்சரை சந்தித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம். அடுத்த டிஜிபி யார், இந்த சந்திப்பிற்கான நோக்கம் என்ன, மேலும் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக டிஜிபியாக இரண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வந்த சங்கர் ஜிவால் வருகிற முப்பத்தி ஓராம் தேதியுடன் அவரது பதவிக்காலம் முடிந்து அவர் ஓய்வு பெறக்கூடிய நிலையில அடுத்த டிஜிபி யார் என்பது தொடர்பான பல்வேறு கேள்விகள் தற்போது எழுந்திருக்கிறது. குறிப்பாக பல்வேறு அதிகாரிகள் இந்த டிஜிபி ரேங்க் பட்டியல்ல இருக்கக்கூடிய நிலையில இதுல வந்து இவர்கள் நியமிக்கப்படாமல் பொறுப்பு கூடுதல் பொறுப்பாக ஜி வெங்கட்ராமன் டிஜிபி அவர்களுக்கு இந்த தமிழக தமிழக டிஜிபியாக பதவி வழங்க திட்டமிட்டிருப்பதாக தமிழக அரசு ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இவர் பல்வேறு பிரிவுகள்ல இவர் செயல்பட்டு வந்திருக்கிறார். அதாவது தற்போது நிர்வாக பிரிவோட டிஜிபியாக இருந்து வரக்கூடிய வெங்கட்ராமனுக்கு தான் கூடுதல் பொறுப்பாக இந்த தமிழக சட்டம் ஒழுங்கு டிஜிபி பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாகவும் ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாடு பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரியாக வந்துள்ளார். அதன் பின்பாக இவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தை சேர்ந்தவர் ஆவார். இவர் தமிழக காவல்துறையில பல்வேறு பொறுப்புகள்ல வகித்து வருகிறார். குறிப்பாக நிர்வாக பிரிவு ஐஜியாக இருந்தபோது இவர் தமிழக காவல்துறையில இந்த பேப்பர் இல்லாமல் பணி செய்யக்கூடிய முறையை கொண்டு வந்தார் என்ற பெருமைக்கு சொந்தக்காரர் ஆவார் இந்த வெங்கட்ராமன் என்பவர். ஏடிஜிபியாக சிபிசிஐடி, சைபர் கிரைம் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள்ல பணியாற்றி முக்கிய வழக்குகளையும் இவர் கையாண்டிருக்கிறார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் தான் டிஜிபியாக வெங்கட்ராமன் வந்து பதவி உயர்வு கிடைத்த நிலையில தற்போது இவருக்கு சட்டம் ஒழுங்கு கூடுதல் பொறுப்பாக இந்த டிஜிபி பொறுப்பு வழங்க இருப்பதாகவும் தமிழக அரசு திட்டமிட்டிருப்பதாக தெரிய வந்திருக்கிறது. வெங்கட்ராமன் வந்து இளங்கலை கல்வி பொருளாதாரத்தை படித்துவிட்டு பிறகு முதுகலையில பொது நிர்வாகம் படித்து பட்டம் பெற்றவர். நிர்வாகம் தொடர்பாக மேலாண்மை படிப்புல முதுகலை பட்டம் பெற்றவர். இவர் தற்போது தமிழக காவல்துறையோட நிர்வாக பிரிவு டிஜிபியாகவும் உள்ளார். இவருக்கு கூடுதல் பொறுப்பு இங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இவருக்கு இன்று அதாவது தமிழக டிஜிபியாக இருந்து வரக்கூடிய சங்கர் ஜிவால் வந்து முப்பத்தி ஓராம் தேதி நிறைவடையக்கூடிய நிலையில சனி ஞாயிறு மற்றும் முதல்வர் வெளிநாட்டிற்கு செல்ல இருப்பதால இன்று அவர் வந்து முதல்வர் ஸ்டாலினை தற்போது தலைமைச் செயலகத்துல சந்தித்து இருக்கிறார். அது மட்டுமின்றி கூடுதல் பொறுப்பாக டிஜிபி பொறுப்பாக வழங்கப்பட இருக்கக்கூடிய வெங்கட்ராமனும் அங்கே வந்து சந்தித்திருக்கிறார். அதே போல முப்பத்தி ஓராம் தேதி மற்றொரு டிஜிபியும் ஓய்வு பெற இருக்கிறார், சைலேஷ்குமார் யாதவ் அவர்களும். அவரும் வந்து அந்த தமிழக முதல்வர் ஸ்டாலினை வந்து சந்திக்க தற்போது சென்று கொண்டிருக்கிறார். இந்த மூன்று நபர்களும் சந்திப்பு சந்தித்து இருக்கிறார்கள். முப்பத்தி ஓராம் தேதியுடன் ஓய்வு பெறக்கூடிய டிஜிபி சங்கர் ஜிவால் மற்றும் அந்த டிஜிபியான சைலன்ஸ் சைலேஷ்குமார் யாதவ் ஆகிய இருவருக்கும் இன்று மாலை எழும்பூர் ராஜரத்னம் மைதானத்துல பிரிவு உபச்சார நிகழ்ச்சியானது நடைபெற இருக்கிறது. நாளை அவருக்கு அந்த இது அது அது தொடர்பான அவர் வந்து பதவி ஏற்பு உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெறும் எனவும் தமிழக காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டிஜிபியாக இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் இரண்டு ஆண்டுகளாக பணியாற்றி வந்தக்கூடிய இவரும் பல்வேறு முக்கிய வழக்குகளையும் கையாண்டு இருக்கிறார். குறிப்பாக இவரும் வந்து இந்த இரண்டு ஆண்டுகள்ல பல்வேறு வழக்குகள் கையாளப்பட்டு வரக்கூடிய நிலையில இந்த உலக உலக புகழ்பெற்ற செஸ் ஒலிம்பியாட் போட்டி மற்றும் சிறப்பான காவல்துறை சேவைக்காக இரண்டாயிரத்தி பதினேழு மற்றும் பத்தொன்பதாம் ஆண்டுகள்ல இரண்டு முறை இவர் மத்திய அரசு ஜனாதிபதி விருதையும் பெற்றிருக்கிறார். மேலும் கள்ளச்சாராயம், கள்ளக்குறிச்சியில இந்த கள்ளச்சாராயம் குடித்து பலியான விவகாரத்திலும் இவர் சிறப்பாக செயல்பட்டு உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்யப்பட்ட நடவடிக்கையும் மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டுமின்றி சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை கட்டுப்படுத்துவதில் சிறப்பாக செயல்பட்டு இந்த போக்குவரத்து சீர்திருத்தங்கள் மற்றும் போக்குவரத்து திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கிறார். இதே போல பல்வேறு இவர் திட்டங்களை கொண்டு வரக்கூடிய நிலையில அடுத்ததாக இவர் டிஜிபியாக ஓய்வு பெற்ற பின்பு வெங்கட்ராமன் நியமிக்கப்படலாம் எனவும் தமிழக அரசு தரப்புல ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.